அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் நான்கில் வருகிறது தேர்தல் முடிவு துலாம் ராசி வாழ்வில் வருகிறது விடிவு ஜூன் மாதத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்னவென்று பார்க்கும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் சிந்தித்து உழைத்தால் ஜூன் மாதத்தில் வாழ்வில் விடிவை பெற்றுக் கொள்ளக்கூடிய யோகத்தை மிக வலுவாக பல கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான கோக்கரன் முற்பகுதியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் பெரும்பான்மையான கிரகநிலைகள் குருவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து பின்னர் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் நுழைகின்றன சூரியன் பதினைந்தாம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார் புதன் ஒன்பதாம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே பல கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் தாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் வாழ்வில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக and it. ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க து உங்களது உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க திட்டமிட்டு சரியான வகையில் துல்லியமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் அதே போன்று புதன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யாகாரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் இறுதியில் கடகராசிக்குள் நுழைய போகிறாருங்க சுக்கரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிசபராசியிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுனராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க மேலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வீற்றிருக்கிறார் குரு மிக வலுவாக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருவின் அமைப்பில் மாற்றமில்லை கேதுவின் அமைப்பிலும் மாற்றமில்லை ராகு மீனராசியிலும் மோற்றக்காரகரான கேது கன்னிராசியிலும் வெற்றிருக்கின்றனர் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் மொத்தமாக ஐந்து நிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது இரண்டரை நாட்கள் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே தனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வெற்றி இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று ரிசபராசியிலும் ராசியிலும் காரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியும் எதிர்காலமும் அமைவதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது இந்தியாவின் தேர்தல் முடிவும் ஜூன் நான்கு அன்று வெளியாகிறது ஜூன் மாதத்தில் பல சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகிறது ஏனென்றால் இதுவரை நமது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது பிறகு ஆட்சி அமைத்தாலும் எதிர்கட்சி ஆட்சி அமைத்தாலும் விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்குள் இருப்பதற்கான பாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லிவிடலாம் எனவேதான் சிந்தித்து உழைத்தால் நமது வாழ்வில் பிறக்கும் ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது நம்மளுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சரிவர பயன்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டும்தான் உயர முடியும் சமயம் முதலீடு செய்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திடலாம் என்று நினைத்து மாட்டுப்பண்ணை வைக்கலாம் என்று ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நேரமோ அல்லது விதியோ எது சரியில்லையோ என்று தெரியாது ஆனால் இதுவரை எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம மாட்டுப்பண்ணை ஆரம்பித்ததற்கு பிறகு கோமாரி நோய் உட்பட பல பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது எனவேதான் சிந்தித்து செயல்பட வேண்டும் இந்த தருணத்தில் நாம் எதை எடுத்தாலும் சறுக்கு ல்களை சந்திக்க வீழ்ச்சியை சந்திக்கிறோமோ என்று பதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது அதனுடன் சேர்த்து நாம் எப்படி வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன எனவே நம்மளிடம் இருக்கக்கூடிய அறிவாற்றலை சிந்திக்க வேண்டும் காரணமாக மாட்டுப்பண்ணை அமைத்தாலும் இதுபோன்ற நோய் தாக்குதல் காரணமாக மாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும் அதிலிருந்து நாம் எப்படி மீள்வதுக்கு என்னென்ன தடுப்பு வழிகள் உள்ளன என்பதை சிந்தித்து செயல்படுத்தும் போது செய்யக்கூடிய காரியம் சிறிய காரியமாக இருந்தாலும் கூட அதில் மிக பெரிய அளவுல வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று பலருடைய அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பும் நாட்டின் மதிப்பும் தான் காரணத்திற்கு ஒருவர் அமெரிக்கா சென்று வேலை பார்க்கிறார் என்றால் அங்கு அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இரண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த நாட்டின் மதிப்பில் ஆனால் அவற்றை நம்ம நாட்டிற்கு மாற்றும் போது குறைந்தது இரண்டரை லட்சத்திற்கு மேல் வருவாயாக வருகிறது இதே வளைகுடாவாக உள்ள கத்தார் போன்ற நாடுகளில் சென்று பணியாற்றும் போது ஆயிரம் தான் அந்த நாட்டின் மதிப்பாக இருக்கும் அதாவது அந்த நாட்டின் மதிப்பில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆகதான் தான் இருக்கும் ஆனால் அவற்றை நம்ம நாட்டின் மதிப்பில் கணக்கிடும் போது நான்கு லட்சம் ஐந்து லட்சத்திற்கும் மேல் கிடைக்கிறது எனவேதான் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கு வருகிறது இதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையும் என்றால் சுதந்திரம் அடையும் போது இந்திய ரூபாயின் மதிப்பும் டாலருக்கு நிகரான மதிப்பும் ஏறத்தாழ சமம் அல்லது ஒரு ஒன்று இரண்டு மூன்று ரூபாய் கூட இருக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம் ஆனால் தற்போது அது எண்பது மடங்கு மேல் விட்டது நீ வரும் காலங்களிலும் அவை என்று எதிர்பார்ப்பதும் கடினம் தான் அவைதான் இந்த தருணத்தில் உலகளாவிய தந்தையின் நுணுக்கமும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலனும் வளர்ச்சியும் ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் சிந்தனையும் மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சியை தரும் என்பதில் சரியாக செயல்பட்டாலே போதும் மற்றபடி அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் மேசராசியில் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும் விவசாயம் சார்ந்த புதிய நிலம் வாங்குதல் நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது அவையும் சாத்தியக்கூறுகளாக கூடிய யோகம் உண்டு பெரும்பாலும் செவ்வாய் மங்களகாரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான உப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் உண்டு சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரங்க எனவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைத்தல் போன்ற அனைத்தும் கிடைக்கும் உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட மிக பெரிய அளவில் பலன் கிட்டுவதற்கான யோகம் உண்டு புதனும் மிதனராசியில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் வித்யா காரகன் ஆட்சி பலம் பெற கூடிய இந்த வேளையில் சிந்தித்து அனைத்து விதமான பணிகளையும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வளம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது சந்திர அஷ்டம தினங்களில் மட்டும் மிக முக்கியமான பணிகளை தவிர்ப்பது நல்லது மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு சூரியன் திருப்பகுதியில் ரிஷவராசியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிது ராசியிலும் சஞ்சரக்கிறார் சூரியனுக்கு ராசியாக புதன் பார்க்கப்படுகிறார் எனவே புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல் வெகுவளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகளும் பல மடங்கு குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளில் நல்ல வெற்றி கிட்டுங்க பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றங்களை செய்யலாம் இந்த நிலைகள் ஆட்சி பலம் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதால் இந்த தருணத்தை தவற பெற்று சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குரல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகு வெகுவளவில் சிரமம் குறைகிறது ஆட்சி பலம் பெற்று தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரி முடிவெடுக்க ஆற்றலை கூட கொடுப்பார் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான உண்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் குரு பகவான் இரண்டு நான்கு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாரங்க தனஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தை குரு வலுவாக பார்க்கிறார் எனவே பண வரவு அதிகரிக்கும் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும் விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் விரய செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் அவருடன் முற்பகுதியில் முதலும் முடிவுமான உஷ்ண கிரகமான சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறார் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க எனவே வெகுவளவில் அலைச்சல் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் சுபிச்சமும் நல்ல வகையில கிடைப்பதற்கான யோகத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கரன் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்றும் அதற்கு பிறகு பாக்யஸ்தானத்திலும் நுழைகிறாருங்க சுக்கரன் அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவரது ஆட்சி வீடாக அஷ்டமஸ்தானம் பார்க்கப்படுகிறது எனவே அவை விரிவிலக்கில் ஒன்றாக அமைந்துள்ளது எனவே சுக்கரனின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே குறைந்த நன்மையை பெற்றுத் தருகிறது அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கிய ஸ்தானத்தில் நுழைவதாலும் பல அதிரடியான நன்மைகளை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் விருதுகளை பெறக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் திட்டமிட்டபடியே அனைத்திலும் உச்சபட்ச வளர்ச்சியும் உண்மையும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மிக வலுவாக வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் அமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் தேதியிலிருந்து தனது சொந்த ராசியான மீனராசியில் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் புதன் ஆட்சி பலம் பெறுவதால் கல்வியில் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி கிடைக்க போகிறது மாணவர்களின் கல்வி மற்றும் கல்வி சார்ந்த சூழல் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க புதன் அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஆறிலும் கேது விரயத்திலும் இருக்கின்றன ராகுவால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் செயல்பட்டால் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு விரய செலவுகளையும் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகத்தை கேது ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய யோகம் உண்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு விரும்பிய வேலைவாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையிலும் போட்டிகள் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் லாபமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க ராகுவும் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது எனவே ஆம் ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான நன்மைகள் உண்டு சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வளம் வருகிறார் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல வகையில பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும் சுப நிகழ்வுகள் கைகூடும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் அருகாமையில் உள்ள சிவநாலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மேலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சிந்தித்து உழைத்தால் மிகப்பெரிய அளவில் வாழ்வில் விடியலை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக அமையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு